பொது பொதுவாக பொருளாதாரம் என்று வருகிற பொழுது ஹராமான ஒரு ரூபாய் உங்களிடம் இருந்தாலும் அது தான் உங்களுடைய ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளப்படாது மிகப்பெரிய தண்டனை அது நீங்க கோடான கோடி தர்மம் செய்துவிட்டு எந்த பிரார்த்தனை செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது இன்னஹும் இல்லா தையீபா அல்லாஹ் தூய்மையானவன் அவன் தூய்மையானதை தவிர வேறு எதையும் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை இன்னல்லாஹ் அமர் அல் முமினி நபிம அமரபி ஹில் முர்சலின் முமீன்களுக்கு ரசூல்மார்களுக்கு எதனை அல்லாஹ் கட்டளையாகச் சொன்னானோ அதைத் தான் முமீன்களுக்கும் அல்லாஹ் கட்டளையாகச் சொல்லுகிறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் அவனுடைய தூதர் சொன்னார்கள் யா ஐயோ ருசுல் அல்லாஹ் குரான்லே சொல்கிறான் யா அய்யோ ரசுல் குலுமினத்தை இவர் யுவ அமல் ரசூல்மார்களே நீங்கள் நல்லதை சாப்பிடுங்கள் ஹலால சாப்பிடுங்க ஹலாலை சாப்பிடுங்கள் சாலிகான் அமல் செய்யுங்கள் அதைத்தான் அல்லாஹ் சொல்றானே அயுஹல் அல்லது ஆமனும் குலு மின் தயிபாத்தி மாரஸக்னாக்கும் ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கிய மனமான தூய்மையானவற்றில் இருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் இதை சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் சும்மா தக்ரர் ரஜுல் பின் ஒரு மனிதரைப் பற்றி சொன்னார் யுதிலுஸ் நீண்ட பிரயாணம் செய்கிறார் அஷ் அத் அக்பர் அஷ் அத் அக்பர் தலைவிரிகோலமாக புழுதி படிந்த மேனியோடு பரட்ட தலையோடு செல்கிறார் சமா தன்னுடைய கரங்களை வானத்தை நோக்கி உயர்த்துகிறார் என்று அழைக்கிறார் இப்படி இந்த நான்கு நிலைகளும் அல்லாவுடைய சொன்ன அந்த நான்கு நிலைகளும் இந்த நாளும் தனித்தனியாகவே வந்திருக்கிறது அங்கீகரிக்கப்படுகிற இடங்கள்

அடுத்த மனிதனுடைய காசை அநியாயமாக சூறையாடி சாப்பிடுவது ஹராம் என்று தெரிவதில்லை பன்றிய ஹராம்னு தெரியுது அடுத்தவனுடைய ஒரு ரூபாயை சாப்பிட்டாலும் அது ஹராம் ஹராம் குடிப்பது ஹராம் ஹராம் மதுவான மட்டுமல்ல அடுத்தவனுடைய ஒரு ரூபாயை சூறையாடி நீங்கள் குடிக்கிற தண்ணீரும் அது ஹராம் ஒமல் பசு ஹராம் அவன் அணிந்திருக்கிற ஆடை ஹராம் சம்பாதிக்கிறான் ஏமாற்றுகிறான் திருடுகிறான் அடுத்தவனுடைய அறியாமையை விளையாடுகிறான் ஒருவருக்கு தெரியாத அப்பாவி வந்தால் அவனை வைத்து விளையாடுகிறான் இப்படி ஏமாற்றி பணத்தை சம்பாதித்து அவன் ஆடை வாங்குகிறான் அணிகலன்களை வாங்குகிறான் குடும்பத்துக்கு செலவழிக்கிறான் தன்னுடைய உடம்பை ஹராத்தால் நிரப்புகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இவனுக்கு எப்படி இவனுடைய பிரார்த்தனைக்கு விடை கொடுக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சலல்லா அலிஸ்வலம் கேட்டார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த சந்தர்ப்பம் என்ன ரசூசல்ல சொன்னாங்க சொன்னாங்க இவர் நீண்ட பிரயாணம் செய்கிறார் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு இடம் பிரயாணம் நீங்க பயணம் செய்கிற பொழுது ஆடல் பாடல் கும்மாளம் கூத்து இதை தவிர்த்து நீங்கள் துவா கேளுங்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படும் சலாஸ்துத் அவாத்தீன் முஸ்தஜாபாத் சில்லாஹ் ஷக் கஃபி ஹின் மூன்று பிரார்த்தனைகள் அது எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சரலார் சென் சொல்லிவிட்டு சொன்னார்கள் தாவத்துல் முசாஃபிர் அதில் ஒன்றுதான் பிரயாணியுடைய துவா பிரயாணியுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் இங்கு அல்லாஹ்னுடைய தூதர் சொன்னார்கள் சஃபர் நீண்ட பிரயாணம் செய்கிறார் அஷ் அத் அக்பர்

எத்தனையோ தலைவிரிகோலமான புழுதி படிந்த மேனி எல்லாம் புழுதி படிந்த மனிதர்கள் இருப்பார்கள் அவர்கள் அல்லாஹ்விடம் ஒன்றை கேட்டால் அல்லாஹ்வுடனே கொடுப்பான் என்று சொன்னார்கள் செலவாரி சிலம் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த நிலையில் அந்த மனிதன் இருக்கிறான் இந்த நிலையில் மனிதன் இருக்கிற பொழுதும் அவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது மூன்றாவது எமுத்தமா தன்னுடைய கையை வானத்தின்பால் உயர்த்துகிறான் அல்லாஹ் அல்லாஹுத்தாவுடைய தூதர் சலதா சொன்னார்கள் அல்லாஹ் யாரோடியான் தன்னுடைய தன்பக்கம் கரத்தை உயர்த்தி அல்லாஹுடம் கேட்கிற பொழுது அந்த கரத்தை வெறுமையாக விடுவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று சொன்னார் செல்லல்லா அலிசல்லம் ஒரு மனிதன் அல்லாவை யாரப் யாரப் என்று அழைத்தால் அல்லாஹ் விடை கொடுப்பான் என்று சொன்னார்கள் செல்லல்லா அலிசல்லம் இந்த நாலு கட்டங்களும் அல்லாஹு தாலா துவாக்களை ஏற்றுக்கொள்ளுகிற கட்டங்களாக இருந்தாலும் அவனுடைய சாப்பாடு ஹராம் குடிபானம் ஹராம் அவன் உடுத்திருப்பது ஹராம் என்றால் அவனுடைய பிரார்த்தனை துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னார்கள் செல்லல்லா அலிசல்லம் அன்புக்குரிய சதுரர்களே இந்த ஹராம் எங்களுடைய உடம்பில் கலந்திருக்கிறதா நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஹலாலா என்னுடைய வாழ்க்கையில் வட்டியோடு தொடர்பு இருக்கிறதா சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் வட்டிக்குள்ள போகின்ற மனிதர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் முதலாவது அவர்கள் அல்லாவுடைய புறத்தால் அவர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது நீங்க எவ்வளவு நெற்றிய சஜிதாவில் வைத்தாலும் சரி எவ்வளவு தொழுதாலும் சரி எவ்வளவு இபாதத் செய்தாலும் சரி பொருளாதாரம் ஹராமாக நீங்கள் சம்பாதித்தால் உங்கள் பிரார்த்தனைகள் உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது நீங்கள் ஹஜ்ஜுக்கு மேல் ஹஜ் செய்தாலும் உம்ராவுக்கு மேல் உம்ரா செய்தாலும் உங்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது நீங்கள் கபத்துல்லாவில் கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது ஹராம் கலந்து விட்டால் அதை நீங்கள் அதிலிருந்து வெளியேறும் வரை உங்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது சர்வசாதாரணம் எடுக்கிறவனுக்கெல்லாம் கடனை கொடு கடனை எடுக்கிறவனுக்கெல்லாம் கடனை எடுத்து போட்டு கொடுக்கிறவனுக்கு கொடுத்து போட்டு வட்டியை கொடுக்கிறவனுக்கு கொடுத்து போட்டு கடனை எடுத்து போட்டு கொடுக்காமல் இப்படி மனிதர்களுடைய பொருளாதாரத்தை சூறையாடிவிட்டு நீங்கள் எந்த தௌபா செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது ஏன் அந்த பொருளாதாரம் அடியானோடு சம்பந்தப்படுகிறது நீங்க அந்த மனிதனை கொடுக்கணும் சிலர் கடன் எடுப்பார்கள் நாளைக்கு தாரே நாளைக்கு தாரே நாளைக்கு தாரே பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் ஆனா அவருடைய வளமையான செயல்பாடு நடந்துகிட்டு ரமணான்ல கஞ்சி கொடுப்பாரு இஃப்தார் கொடுப்பாரு ஆனா கடன் கேட்டா கொடுக்க மாட்டாரு இந்த கஞ்சியும் இஃப்தாரும் நாளை முகத்திலே தூக்கி எறியப்படும் ஒரு அடியான் ஒரு அடியான் வெட்டப்பட்டு அல்லாஹுடைய பாதையில் வெட்டப்பட்டு ஷஹீதாக வெட்டப்படுகிற பொழுது பூமியில ஒரு சொட்டு ரத்தம் உழுகிறதுக்கு முன்னால் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் ஆனால் அவருடைய தூர் சொன்னார்கள் இல்ல கடனை கடனை தவிர கடன் மன்னிக்கப்படாது அவன் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் அல்லாவுடைய பாதையில் ஷஹீதானாலும் அவனுடைய கடன் நிறைவேற்றப்படாத வரை அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று சொன்னார்கள் நசை பதிவு செய்திருக்கிறார்கள் அன்புக்குரிய சோதர்களே கடனுடைய விஷயத்தை கடன் நாங்க அடுத்தவங்களுக்கு கடனை எடுத்து போட்டு கொடுக்காம நீங்க செஞ்சாலும் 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 உம்ரா ஊர்ல நல்ல பேர் எடுத்தாலும் எந்த பெரிய பட்டம் எடுத்தாலும் ஆலிமாக உலமாவாக பெரிய அறிஞனாக அல்லாமாவாக ஹாஜி எவ்வளவு பெரிய பட்டம் இருந்தாலும் சரி அடையாளத்துக்கு சொல்றேன் இந்த பட்டங்கள் எல்லாம் பெரிய ஹாஜின்னு சொல்லுவாங்க பெரிய அல்லாமான்னு சொல்லுவாங்க பெரிய இமாம்னு சொல்லுவாங்க ஆனா பொருளாதாரத்துல ஜீரோ சிலர் என்ன செய்வாங்க கடன் எடுத்து போட்டு நான் அல்லாட பாதையில போறேன்னு போறாங்க இது நரகத்தினுடைய பாதை அன்பு குரி சோதர்களே கடன் அது நீங்கள் அடியானோடு சம்பந்தப்பட்டது கடன் எடுத்து ஏமாத்தி விட்டு நீங்க எங்க போனாலும் ஹஜ்ஜுக்கு போனாலும் உம்ராவுக்கு போனாலும் அது நீங்கள் செல்லுகிற பாதை ஹராமான பாதை அடுத்தவனுடைய ரூபாய் பணத்தை ஏமாத்தி விட முடியாது கடனாக இருந்தாலும் சரி வட்டியாக இருந்தாலும் சரி அன்புக்குரிய சகோதரர்களே இன்று கடன் சர்வ சாதாரண கடனை கொடுத்து எத்தனையோ பேர் மனநோயாளியாக இருக்கிறார்கள் நல்லவர் நினைச்சுதான் கொடுத்தேன் நல்ல மனிதர் என்று நினைச்சுதான் கொடுத்தேன் சமூகத்துல நல்ல ஈமான்டாரி என்று தான் நினைச்சு கொடுத்தேன் ஆனா ஏமாத்தி விட்டார் பத்து வருஷம் அவனுக்கு தார தார என்று ஏமாத்துகிறார் என்றால் பத்து வருஷத்துக்கு புறகதை கொடுத்தாலும் அந்த பத்து வருஷம் இவர் பட்ட வேதனை இருக்கிறது துயரம் இருக்கிறது கஷ்டம் இருக்கிறது இந்த கஷ்டத்தையும் துயரத்தையும் அந்த காலத்தை மீட்டிக்கொண்டு வந்து மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமா முடியாது அல்லாவிடத்தில் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும் ஏமாற்றினவர்கள் நாளை மறுமையில் அல்லாவுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அல்லாவுடைய நீதிமன்றத்திலே தண்டிக்கப்படுவார்கள் அல்லாவுக்கு முன்னால் இந்த மனிதன் மன்னிக்கவில்லை என்றால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம் கடனுடைய விஷயத்தில் சர்வசாதாரம் நாங்க கடன் எடுத்து வச்சுட்டு இங்கால தர்மம் செஞ்சா அங்கால கொடுத்தா நாலு பேருக்கு செலவழிச்சா எல்லாம் சரியாயிரும் நினைக்கிறோம் இல்லை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அல்லாஹுக்கு அது ஹராம் அல்லாஹ் மன்னிப்பது அல்லாஹ் ஹராம் அல்லாஹ் ஹராம் என்று ஒன்று கிடையாது அல்லாஹ் விரும்பி தனக்காக வைத்துக் கொண்டது யா வாதி இன்னி ஹர்ரம் துதுல்னு அலா நஃப் சி அல் துபைன கும் ஹர் அபூதர் அபூதர் ஜுந்தமுனு ஜினாதார்தியெல்லாம் அறிவாய்ச்ச செய்கிறார்களே என்னுடைய அடியார்களே நான் என் மீது ஹராமாக்கி கொண்டேன் எதை ஹராமாக்கி கொண்டேன் அடியார்களுக்கு அநியாயம் செய்யறது அடியார்களுக்கு அல்ல அநியாயம் செய்ய மாட்டான் ஒரு ஆள்கிட்ட நீங்க கடன் எடுத்து போட்டு அவரை ஏமாத்திட்டீங்கடா அல்லாஹ் இந்த மனிதனை மன்னிக்க மாட்டான் அல்ல மன்னிக்கிறது அல்லாக்கு ஹராம் அவன் மன்னிக்காதவரை அன்புக்குரிய சவர்களே யாரெல்லாம் என்ன மன்னிச்சிரு யாரெல்லாம் என்ன மன்னிச்சிரு யாரெல்லாம் என்ன மன்னிச்சிரு முடியாது அல்ல மன்னிக்க மாட்டான் அது ஹுக்கூக்குல் ஐபாத் ஹுக்கூக்குல்லா நீங்க தொழுகை விடுறீங்க விடக்கூடாது ஒருவேளை விட்டுட்டீங்க நோம்பு பிடிக்காம விட்டுட்டீங்க யாரெல்லாம் என்ன மன்னிச்சிருந்தா சிறுக்க தவிர எல்லாத்தையும் மன்னிப்பான்லாம் நாடினால் மன்னிப்பான் ஆனால் நீங்க அடுத்தவனுக்கு செஞ்ச அநியாயத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் எல்லோரும் கேள்விப்படுகிற ஹதீஸ்தான் காசு பணம் இருந்தும் திவால் ஆகி போனவன் வங்குரோத்து நிலையை அடைந்தவன் யார் தெரியுமா அடுத்தவனுடைய மானத்தில் மரியாதையில் சொத்தில் செல்வத்தில் விளையாடிய மனிதன் எவ்வளவு நன்மை கொண்டு போனாலும் அந்த நன்மைகள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கப்படும் நன்மை முடிந்துவிடும் நன்மை ஆனால் வந்து கொண்டே மனிதர்கள் அநியாயமாக ஏசினான் என்னை துண்டித்தான் வேதனை செய்தான் என்று சொல்கிற பொழுது இப்பொழுது இந்த மனிதனிடம் நன்மை இருக்காது கூடிய மனிதனுடைய பாவங்கள் எல்லாம் எடுத்து இந்த மனிதனுக்கு கொடுக்கப்படும் மலை போன்று நன்மை கொண்டு வந்த மனிதன் மலை போன்று பாவத்தை எடுத்துக் கொண்டு செல்வான் இவன் தான் என்று சொன்னார்கள் அல்லா தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல் அப்ப எனவே அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்திலே நாம் விளையாடி விடக்கூடாது அடுத்தவருடைய பொருளாதாரத்தில் கை வைத்து விடக்கூடாது அன்பு அவர்கள் இது கடன்